அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எனக்கு இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review Getimelam Getimelam சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்கும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெற்றியை பிடிக்குமா, இல்லை துளசியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அஞ்சலி மகேஷை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட ரேவதி முருகனோட ஜோடி பொருத்தம் பிடிக்குனாலே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கெட்டிமேளம் சரியில்லை. இப்போ நம்மளோட மகேஷ் கூ அஞ்சலி வீட் பார்ட்டி கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிட் நேம் வச்சுருந்தது அஞ்சலி. அதனால் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து இப்போ நம்மளோட மகேஷ் கிட்ட சொல்லியிருப்பாங்க போல். அதனால் இப்போ அந்த மகேஷும் எனக்கும் ஒரு மிட் நேம் வை, உங்கள் காலேஜ் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வைக்கிறேன், நமக்கு வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஃபோர்ஸ் பண்ணி கேட்கும்போது நம்மளோட அஞ்சலி ஏற்கனவே மனசுக்குள்ளே இவன் ஒரு குரங்கு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காலேஜில் ஞாபகம் வச்சுட்டு போல். எல்லாருக்கும் வந்து ஜுராசிக் பார்க்கு அது இதுன்ட்டு பேர் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்ன வச்சுருந்தாங்கன்னா குரங்குன்னு வச்சுருப்பாங்க. அதையே இவ இப்போ குரங்குன்ட்டு ஒரு ஃபோர்ஸ் பண்ணதுனால சொல்லிடுறதுனால எல்லாருக்குமே நல்ல நல்ல பேரை வச்சுட்டு என்னை பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரி தெரியுதான்னு சொல்லிட்டு நீ தப்பு பண்ணியிருக்கிற, இவ்வளோ நாள் வந்து இந்த பேரை மறைச்சிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்மளோட அஞ்சலியை ஒரு கட்டத்துக்கு மேலே தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக ஸ்கூலில் பெஞ்ச் மேலே ஏறி வச்சு முட்டி போடுற மாதிரி நம்மளோட அஞ்சலியை தரையில் முட்டி போட்டு மேலே கையை தூக்க வச்சுட்டாங்க. கடைசியில் ஒரு வழியாக நம்மளோட அஞ்சலியும் முட்டி போட்டு முட்டி போட்டு காலே முட்டியோ உடையிற அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டாரு நம்மளோட மகேஷ். நம்மளோட அஞ்சலி ரொம்பவும் பாவங்க, எந்த ஒரு பைத்தியத்துக்கிட்ட வந்து க கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்பவும் அவஸ்தையை அவஸ்தைப்படுறாங்க. இவங்களோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அதுக்கு துளசியே பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறதே எவ்வளோ பெட்ரு. அஞ்சலி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்றும் பெருசாக சாதிக்கலைங்க. இந்த பைத்தியத்துக்கிட்ட டெய்லி தினம் தினம் ஒரு நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்குது. ஏற்கனவே இந்த கரப்பாம்பூச்சி அது இதுன்ட்டு எல்லாம் பாலில் கலந்து குடிச்சது, இந்த விஷயத்தெல்லாம் யோசனை பண்ணி இவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு விதத்தில் ரொம்பவும் முட்டியெல்லாம் ரொம்ப வலி கிளம்பி போயிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. கடைசியில் நம்மளோட மகேஷ் வந்து நம்மளோட வீணாக போன மகேஷ் கடைசியில் நம்மளோட அஞ்சலியை எடுத்து மடி மேலே வச்சுக்கிட்டு, ஏற்கனவே அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்கெலாம் ஞாபகம் வந்துடுச்சு, அவங்க அம்மா அவனை எப்படி பா தாலாட்டு பாடினாங்கன்றது ஃப்ளாஷ்பேக்கு. அந்த ஃப்ளாஷ்பேக்கை வச்சு இப்போ இவன் அஞ்சலிக்கு பா பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் கொண்டு வந்துருக்குறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.